2 தினங்களுக்கு முன்பு மதுரை உயர்நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை தொடர்பாக ஒரு பரபரப்பான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. சிக்கந்தர் மலை அருகே இருக்கக்கூடிய அந்த சர்வக்கல்லில் தீபத்தை ஏற்றலாம், எந்தவித தடையும் இல்லை என நீதியரசர்கள் பதிலளித்திருக்கிறார்கள், தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டது, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டது என்கின்ற கேள்வி தமிழக மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இதற்கு முன்பு தீபம் ஏற்றுவது தொடர்பாக 1912ஆம் ஆண்டும் 1923ஆம் ஆண்டும் 2014 மற்றும் 2017ஆம் ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. அப்போது இதை விசாரித்த நீதிபதிகள் என்ன தீர்ப்பை வழங்குகிறார்கள் என்று சொன்னால், தீபம் ஏற்றுவதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை, வரலாற்று சான்றுகளோ அல்லது கல்வெட்டுகளோ அல்லது தீபம் ஏற்றினார்கள் என்பதற்கான வேறு ஏதாவது சான்றுகள் இருக்கிறதா என்று சொன்னால், தர்கா அருகே இருக்கக்கூடிய அந்த சர்வேக்கல்லில் தீபம் ஏற்றியதற்காக எந்தவித சான்றுகளும் இல்லை என கூறி, வழக்கமாக திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றுவது பல நூற்றாண்டுகளாக வழக்கத்தில் இருக்கிறது. அந்த வழக்கத்தை தான் பின்பற்றப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் கோவில் நிர்வாகம் 1996ஆம் ஆண்டு ஆகம விதிகளின்படி உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றுவதுதான் முறையானது, அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று எழுத்துப்பூர்வமாக நீதிமன்றத்திற்கு வழங்கியிருக்கிறது என்ற செய்தி அன்றைய ஹிந்து நாளிதழிலும் வெளிவந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிக்கந்தர் தர்கா நிர்வாகமும் கோவில் நிர்வாகம் இணக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவரவர்கள் ஆன்மீக பணிகளை அவரவர்கள் விருப்பப்படி செய்கிறார்கள். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கிடையே எல்லை எவ்வளவு இடம் என்கின்ற பிரச்சனை இருக்கிறதே தவிர இந்த தீபம் ஏற்றுவதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை என சிக்கந்தர் தர்கா நிர்வாகமும் அந்த கோயில் நிர்வாகமும் ஒன்று சேர கூறியிருப்பது மறுக்க முடியாத ஒன்று. அப்போ சம்பந்தப்பட்ட தர்கா நிர்வாகமும் கோயில் நிர்வாகமும் தொன்று தொட்டு இணக்கமாக சுமூகமாக அங்கு ஆன்மீக பணிகளை செய்கிறார்கள். அதில் திருப்பரங்குன்றம் தீபம் என்பது மேலே இருக்கக்கூடிய உச்சிப்பிள்ளையார் கோயிலில் ஏற்றுவதுதான் வழக்கம். அதை பல நூற்றாண்டுகளாக செய்து வருகிறார்கள் என்பதை இவர்கள் கூடிய ஆதாரங்கள் மட்டுமல்ல, நீதிமன்றத்தில் இது தொடர்பாக பாசிச சிந்தனை கொண்டவர்கள் வழக்கு தொடர்ந்த பொழுது நீதியரசர்கள் தொன்று தொட்டு வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த வழக்கம்தான், அதாவது உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுவதுதான் சரியானது, அதன்படித்தான் ஏற்றப்பட வேண்டும்.
தேவையில்லாமல் சிக்கந்தர் தர்கா அருகே இருக்கக்கூடிய அந்த சர்வே கல்லில் தீபம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை என இதற்கு முன்பு தீர்ப்பு கூறியதும் எதன் அடிப்படையில் என்றால், காலம் தொட்டு தொன்று தொட்டு ஒரு பழக்க வழக்கம் இருக்கிறது. அந்த பழக்க வழக்கத்தை மாற்றி தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஆய்வு செய்துதான் தீர்ப்புகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் எம்ஜிஆர் முதல்வராக இருந்த பொழுதும் சரி, அண்ணா முதல்வராக இருந்த போதும் சரி, கலைஞர் முதல்வராக இருந்த போதும் சரி, ஜெயலலிதா முதல்வராக இருந்த போதும் சரி, தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக தொடரும் காலம் வரை திருப்பரங்குன்றத்தின் மேல் இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுவதுதான் வழக்கமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இப்படி தீபம் ஏற்றுவதற்கு வரலாற்று சான்றுகள் இருப்பதையும் வரலாற்று ஆசிரியர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். மேலும் சிக்கந்தர் தர்கா அருகே இருக்கக்கூடிய அந்த சர்வே தூண் என்பது எல்லையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அளவுக்கல்லாக மலைகளில் நடப்புவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒன்று என்பதை சர்வே துறையில் பணியாற்றியவர்கள், புவியியல் துறையை சார்ந்த அறிவாளர்கள் இதை நிரூபிக்கிறார்கள், ஆதாரத்தோடு எடுத்துக் கூறுகிறார்கள். அப்ப பல ஆண்டுகளாக உச்சி பிள்ளையார் கோயில் தான் தீபம் ஏற்றப்பட்டது என்பதற்கு வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. கோவில் நிர்வாகமும் ஆகம விதிப்படி உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுவதுதான் சரியானது என எழுத்துப்பூர்வமாக 1996ஆம் ஆண்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அது இந்து போன்ற பிரபலமான பத்திரிகைகளில் வந்திருக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக இந்த விஷயத்தில் கோவில் நிர்வாகம் இந்த தீபத்தூணில் விளக்கேற்றுவது என்பது உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடியதுதான், இந்த சர்வே கல்லில் இல்லை என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இப்படி அடுக்கடுக்கான சான்றுகள் இருக்கிறது. புவியியல் ரீதியாக அது சர்வே கல் என சொல்கிறார்கள். வரலாற்று ரீதியாக தீபம் என்பது உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் ஏற்றப்பட்டது என ஆதாரங்கள் கூறுகிறது. அதே போல கோவில் நிர்வாகமும் ஆகம விதிகளின்படி உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுவதுதான் சரியானது, அதுதான் பல ஆண்டுகளாக தொன்று தொட்டு செய்து வந்த பழக்கம் என கூறுகிறது. இது மட்டுமல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள், வயது மூத்தவர்கள், நாங்கள் பல ஆண்டுகளாக பார்க்கிறோம் உச்சி பிள்ளையார் கோயில் தான் தீபம் ஏற்றப்படுகிறது என்பதற்கு சான்றுகளையும் ஆதாரங்களையும் அவர்கள் ஊடகங்கள் வழியாக தெரிவிக்கிறார்கள். இப்படி பல சான்றுகள் உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றப்பட்டது என்பதற்கு தெளிவாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீதியரசர்கள் சிக்கந்தர் தர்கா இடத்தில் இருக்கக்கூடிய சர்வே தூண் தீபத்தூண் என சொல்கிறார்கள் என்றால் எதன் அடிப்படையில் சொல்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எந்த வரலாற்று ஆவணங்களை அவர்கள் ஆய்வு செய்தார்கள், அல்லது ஏதாவது தொல்லியல் துறை சார்ந்து இதற்கு ஆதாரங்களை அவர்கள் ஆய்வு செய்து இந்த தீர்ப்பை வழங்கினார்களா என்கின்ற கேள்வியும் மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு இரண்டு நீதிபதிகள் முன் விசாரணைக்கு வந்தது. சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி போன்றவற்றை பலியிடுவதற்கு மறுக்க வேண்டும் என ஒரு தரப்பினர் வழக்கு தொடர்ந்த பொழுது அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இரண்டு விதமாக தீர்ப்புகளை வழங்கினார்கள். அதில் ஒரு நீதிபதி சிக்கந்தர் தர்காவில் தொன்று தொட்டு அவர்கள் ஆடு மாடு கோழி போன்றவற்றை பலியிடுகிறார்கள், அறுப்பார்கள் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள், புகைப்பட ஆதாரங்கள் இருக்கிறது, பத்திரிகையில் வந்த செய்திகள் இருக்கிறது, வயது முதிர்ந்த நபர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குமூலங்கள் இருக்கிறது. அதனால் இந்த ஆடு கோழி போன்றவற்றை அறுப்பதற்கு தடை இல்லை என ஒரு நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். மற்றொரு பெண் நீதிபதி இல்லை, இது ஆன்மீக தலம், இதில் ஆடு கோழி போன்றவற்றை அறுக்கக்கூடாது என தீர்ப்பு வழங்கினார். அவை இரண்டு நீதிபதிகளும் இரண்டு விதமான தீர்ப்பை வழங்கிய பிறகு மூன்றாவது நீதிபதிக்கு இந்த வழக்கு செல்கிறது. அவர் பலகட்ட விசாரணைக்கு பிறகு அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஆடு மாடு கோழி பலியிடுவதற்கு தடை விதிக்கப்படுகிறது, இது உரிமையியல் சார்ந்த பிரச்சனை என்பதால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்து தீர்வு காணுங்கள் என்று தர்கா தரப்பினருக்கு நீதிபதி தீர்ப்பை வழங்குகிறார். அப்போ ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அதில் சிவில் சார்ந்து ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதை நீங்கள் தொல்லியல் துறை ஆதாரங்கள் மூலம் சிவில் சார்ந்த வழக்கை தொடர்ந்து தீர்வு காணுங்கள் என நீதிபதி சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு ஒரு தீபம் ஏற்றுவதற்கு தொல்லியல் துறை சார்ந்த ஆவணங்களை ஆதாரமாக கொண்டு இரண்டு பெஞ்சு கொண்ட நீதிபதிகள் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்களா? எதன் அடிப்படையில் இந்த ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு தீர்ப்பை வழங்கினார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிரச்சனை வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை நாட்டு மக்கள் நன்காக அறிவார்கள். தேர்தல் வருகிறது, தமிழகத்தில் எப்படியாவது சில சட்டமன்ற தொகுதிகளை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக ஆன்மீக தலங்களை குறிவைத்து உணர்ச்சி ரீதியாக மக்களிடத்தில் பிரிவினைகளை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு யாரெல்லாம் முயற்சிக்கிறார்கள் என்பதை தமிழக மக்கள் நன்றாகவே அறிவார்கள். ராஜா போன்றவர்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என பகிரங்கமாக கூறிய செய்திகள் நாம் அறிவோம். அதே போல இந்துத்துவாவை சேர்ந்த ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் இந்த இடங்களில் பல உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்று ஆதாரமற்ற ஒரு அவதூறை பரப்பி மக்களிடத்தில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கான முயற்சியை மேற்கொண்டதையெல்லாம் நாம் அறிவோம். அது மட்டுமல்லாமல் பல்வேறு சமூக ஊடகங்கள் அங்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய வகையில் மக்களுடைய கருத்து என்ன என்பதை அவர்கள் கேட்டு இன்றைக்கு ஊடகங்கள் வழியாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
அந்த பகுதியில் வாழக்கூடிய பலதரப்பட்ட மக்கள் சொல்கிறார்கள், இது காலம் தொட்டு மேலே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் தான் தீபம் ஏற்றுவது வழக்கம். சிக்கந்தர் தர்காவில் கோழி, ஆடு போன்றவற்றை பலி கொடுப்பது வழக்கம். அவர்களுடைய அந்த தர்கா கந்தூரி போன்ற விழாக்களில் நாங்கள் பங்கு பெற்று உணவு சாப்பிட்டிருக்கிறோம் என அங்கிருக்கக்கூடிய மாற்று மத இந்து சகோதரர்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்கள் சமூக ஊடகங்களில் இருக்கிறது. இப்படி அடுக்கடுக்காக ஆடு கோழி பலியிடுவது தொடர்கதையாக இருக்கிறது என்பதற்கு ஆதாரங்களும், உச்சி பிள்ளையார் கோயில் தான் தீபம் ஏற்றப்பட்டது என்பதற்கு ஆதாரங்களும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீதிபதிகள் தீபத்தூண் என்பதற்கு என்ன ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு தீர்ப்பை வழங்கினார்கள்? இதற்கு முன்பு தீர்ப்பு வழங்கிய GR Swaminathan நீதியரசர் வழங்கிய தீர்ப்பு மட்டும்தான் அடிப்படையாக இருக்கிறதே தவிர, இதை தவிர வேறு எந்தவித ஆதாரங்களும் இல்லாமல் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதோ என்கின்ற மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு எழுகிறது. அப்ப தீர்ப்புகள் எப்படி வழங்கப்பட வேண்டும் என்றால் ஆதாரங்கள் அடிப்படையில் தீர்ப்புகள் இருக்கப்பட வேண்டும். பல ஆண்டுகளாக தொன்று தொட்டு காலம் காலமாக ஒரு வழிமுறை பின்பற்றப்படுகிறது என்றால் அந்த வழிமுறைகளை பின்பற்றி அதன்படி ஆதாரங்கள் வழங்கப்பட வேண்டும். அல்லது அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகம் என்ன கருத்துக்களை சொல்கிறார்களோ, அவர்கள் எதை சாட்சியாக நீதிமன்றத்தில் சொல்கின்றார்களோ அதன் அடிப்படையில் தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் கோவில் நிர்வாகம் ஆகம விதிப்படி உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றுவது சிறந்தது, அதுதான் நல்லது என சொல்கிறார்கள். மக்களும் அங்குதான் தீபம் ஏற்றப்பட்டது, அதுதான் தொன்று தொட்டு நடந்து வருகிறது என சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வரலாற்று சான்றுகள் உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றப்பட்டதற்கு சான்றுகள் இருக்கிறது, புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இதுவெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாமல் அவசர அவசரமாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது நீதியை எதிர்பார்ப்பவர்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நீதியரசர்கள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு சட்ட நுணுக்கங்களுக்கு அடிப்படையில் தீர்ப்பு வழங்குவார்கள் என்கின்ற நம்பிக்கை இந்திய ஜனநாயக நாட்டில் பல கோடி மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் தீர்ப்புகள் என்பது மன இச்சைப்படி வந்தது என்று சொன்னால் நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை மக்கள் இழந்து விடுவார்கள். இன்றைக்கு இந்த தீர்ப்பு பெரும் அதிர்ச்சியை தரக்கூடியதாக இருந்தாலும் தமிழக அரசு மேல்முறையீடு செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் பொழுது பல்வேறு அடுக்கடுக்கான ஆதாரங்களை கோவில் நிர்வாகமும் தர இருக்கிறது. உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றப்பட்டது என்பதற்கான ஆதாரங்களை தருவார்கள். சிக்கந்தர் மலை நிர்வாகமும் பல ஆண்டுகளாக தொன்று தொட்டு தீபம் என்பது இணக்கமாக உச்சி பிள்ளையார் கோயில் தான் ஏற்றப்பட்டு வருகிறது. எங்கள் தர்காவிற்கே எடுக்கக்கூடிய இடம் அது சர்வே கல்தான் என்பதற்கான ஆதாரங்களை அவர்கள் வழங்குவார்கள். அதே போல தமிழக அரசு அவர்கள் தொல்லியல் துறை ரீதியாகவும் சர்வே அதிகாரிகள் மூலம் புவியியல் ரீதியாக திரட்டப்பட்ட செய்திகளை அடிப்படையாக கொண்டும் உச்ச நீதிமன்றத்தில் அவர்களுடைய அந்த ஆவணங்களை, சாட்சிகளை சமர்ப்பிப்பார்கள். அதன் பிறகு நல்லதொரு தீர்ப்பு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை நடுநிலையை விரும்பக்கூடிய, இணக்கமாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எதிர்பார்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை என கூறி இந்த செய்தியை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.